ஒரு காலத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ராமு சிறுவயதிலிருந்தே ஒரு விஷயம் மட்டும் கற்றுக்கொண்டான். அதுதான் ஒழுக்கம். ஒரு நாள் ஊரின் கோவில் பந்தலுக்காக தங்க மாலை ராமுவின் கையில் கொடுக்கப்பட்டது. அவனை பார்த்து சிலர் கிண்டல் செய்தார்கள். தங்க மாலை அவன்கிட்ட கொடுக்கறீங்களா? காணாம போயிடும். ஆனால் ராமு கோவிலில் அதனை சரியாக ஒப்படைத்தான். ஊரெல்லாம் அதிர்ந்தது. மறுநாள் ராஜா அவனை அழைத்தார். உன் ஒழுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீதான் இப்போ ஊரின் காவலன். பணம், பதவி, புகழ் எல்லாம் வந்துவிடும். ஆனா ஒழுக்கம் இருந்தாதான் நம்பிக்கையும் மதிப்பும் வரும். இதைதான் திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்கிறார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த கதையில் உள்ள ஒழுக்கம் உங்களை ஏதும் நினைவுபடுத்துதா? கீழே கமெண்ட்ல பகிருங்க. இது போன்ற தமிழரின் மரபு பிணைப்புகளும் மற்றும் குறள்களை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.